ஹாய் மக்களே, இன்றைக்கி கிழங்கா மீன் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். அது கிழங்கா மீன் இப்படி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, பெப்பர், ஜீரகம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சுங்க. இப்போ மீனில் தடவி விட்டுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ பாருங்கள், எல்லா மீன்லேயும் மசாலாவை கலந்து விட்டாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுங்க, அப்புறம் வறுத்துக்கலாம். கிழங்கா மீன் வறுத்துக்கலாங்க. நல்லா மசாலாவெல்லாம் ஊறிடுச்சு. சட்டி சூடாயிடுச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. வாசத்துக்கு கருவேப்பிலை கொத்து ரெண்டு வச்சுக்கலாம். இப்போ மீன் வச்சுக்கலாங்க. இப்போ மீனை திருப்பி விட்டுக்கலாங்க. மசாலாவெல்லாம் இந்த மாதிரி சேர்த்து ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கு டேஸ்ட்டு.
இப்போ அடுத்த சைடு வேகட்டுங்க. கிழங்கா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடு வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெயை வடித்து விட்ருங்க. பாருங்கள், எல்லா மீனும் எடுத்தாச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.